திமிரு ரிலீஸ் ஆகும்பொழுது உங்கள் மருமகனை த்ரூட இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க த்ரூ சஜாவை இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆகிட்டார் உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேரால் வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு பேரை வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் தான் நீங்கள் ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு என்ன பண்ணணும்னா ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்கள் சொன்னது நன்றி நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க இப்போ புரியல என்னமா இருக்கே இது உடனே மேட்டப் பண்ணது தான் மிஸ் ஆயிருக்கு எங்கயோ சில நேரத்தில் மிஸ் ஆயிடும் விடுங்களேன் போட்டுக்கலாம் உங்களுக்கு தெரியலையா போது சார் அர்ஜுன் சார் இந்த படத்தில் நீங்கள் நினச்சிருக்கீங்களா இல்லை அதான் நினைக்கிறேன் இல்லை சார் துருவா சார் இல்லை இந்த சார் அந்த ஆக்ஷன் கிம்மு அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸ்ஸு இதை நாங்கள் அவர்கிட்டயே பார்த்து உங்கள்கிட்டையும் பார்க்குறோம் ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம் அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பராக இருப்பாரு அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுதுங்க அவரு சொல்லிதான் இந்த சீனா கொஞ்சமா சங்கர் குரு நான் பார்த்துட்டு சார் அவர் சொல்லிதான் முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்தில் அதுங்கிறது ஒரு பெக்குலியரா அதை பட முடியாது நீங்க சூப்பராக பண்ணிருக்கீங்க சார்

சைனாஷன்ஸ் பாசிபிலிட்டி அஜுன் சார் இங்கும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டுருக்கு இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க

என்னுடைய டாக்டர் வச்சு தெலுங்குல பண்ணுற தமிழ்லையும் இது கூடி செய்கிறது எல்லாம் சந்திக்க போகிறேன் அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ இருக்குல்ல இது சம்மந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அதை திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டுருக்கோம் இப்போ கூட அதுதான் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் இது பண்ணிடுவாங்க ஹரேஸ் பண்ணிடுவாங்க அதுலேயும் இதுதான் சொல்கிறோம் டயலாக் டைலாக் டைலாக் கூட நானே நானே எழுதியிருக்கிறதுல இதுல இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இது இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஃபோர் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துக்கிட்டு இருக்கு தெரியும் நமக்கு பேசும்போது நிறைய நடந்துகிட்ருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லோரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு உங்கள் படம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அதனாலதான் சொல்கிறேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவார் ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான் ஒரு சி சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொ மொபைலில் அப்படி அப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்க இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒரு பொண்ணை பற்றி ஆதங்கமாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவரைக்கும் இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கம்மியாக நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது குச்சு சுச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது இம்மீடியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லோருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசு ஒன்று போடுவோம் ஆர் ஆர் ஒன்று பேக்ரவுண்ட் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிச்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்திலேயும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தான் அங்கே முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது எந்த எத்தனை இந்த மாதிரி மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும் இது ஒருத்தரால் ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலையும் நடக்குது எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க் எடுத்தீங்களே அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா ஏதாவது நீங்கள் எடுத்துங்களேன் எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அங்கேயும் நல்லது இருக்குது நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டு மொத்தமாக முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்

சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து பண்ணுவார் இன்னைக்கு பார்க்கலாம் பார்க்கலாம் அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்தில் ப்ரொடியூசர் சார் கேள்வி சார் சைனாவை ஒரு பெரிய மார்க்கெட் சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்சன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்டனடிசம் அதுவும் இந்தியா வந்து பாகிஸ்தானை அகாமடேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெயிலர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி இருக்கும்போது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் இண்டியா பாகிஸ்தான் இட்ஸ் ஜஸ்ட் இப்போ நீங்கள் வந்து தேசப்பட்டு படங்கள்லாம் நடிச்சிங்க உங்களுக்கு அது கரெக்டாக செட் ஆச்சு பட் இவ் சா து துர்வாக்கு நீங்கள் அந்த அதே மாதிரி பேட்டனில் கதை விழுந்ததுக்கு என்ன காரணம் அது மட்டும் இல்லாமல் சி அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க சினிமாவில் இருந்து வராங்க அவங்க வந்து அரசியல் படங்கள் நடிக்கிறது தேசப்பட்டு படங்கள் நடிக்கிறதில்ல பட் நீங்கள் தேசப்பட்டு படங்கள் நடிச்சிருக்கீங்க அரசியல் படங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனால் அரசியலுக்கு வரல இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கு

இப்போ ஜெய்ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்னொன்றா ஒன்னொன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீங்கள் பண்ணலாம் நாட்டு பெற்று பண்ணலாம் அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்தை சொல்லி பார்க்கலாம் அது இருந்தே யாராவது வந்து ஒரு ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் சரி தேசப்பட்டு படங்களில் நடிச்சிட்டீங்க தேசத்துக்காக நீங்க அரசியலுக்கு வரல வந்து எதாவது பண்ணி படி ஆட்டலை நான் நல்லா இருக்குது mutl. இல்ல அரைச்சருக்கு நடு நடுல வராங்க நீங்க ஏன் வரல அப்படினு. இல்ல அதுக்கு உண்டான என்ன சொல்றோம் அதுக்கு உண்டான ஸ்கில் எனக்கு இல்லன்னு நான் நினைக்கிறேன். சார். மைக் ஆ பதில் சார். ஒரு அது அது. நமக்கு சினிமா தான் சினிமா ஓகே. ஓகே. அதோட சரி. சார்.

இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சலில் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில் இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படகு அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் எல்லா பாஷைகளுக்கும் அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க

அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போது அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்க பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில பண்ணாதான் நிச்சயமா வந்து கொஞ்சம் முன்னே பின்னேன்னு யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்பெல்லாம் ஒரு பாஷையில பிளான் பண்றதுக்கே உங்களுக்கு தெரியும் போது புதுன்னு ஆயிடும் இங்க இப்ப பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னட பிளான் பண்ணி ஹிந்திலே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு பிஸ்னஸ் உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமா அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை துருவா சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மாமா வந்து கொஞ்சம் காலகாலத்துல பேட்ரியாட்டிசம் பக்தி இருக்கலாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலேயே அப்படி பேட்ரியாட்டிஸ்டுக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே அது நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட பாணியில் செய்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க இல்லை என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணுங்க சார் ஸோ ஐ காட் திஸ் மச் பிஃபோர் அவ்வளோதான் ஓகே ஓகே இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபேக்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்ப எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால் அவருக்கு அடிக்கிறது அவர் என்ன கரு அடிக்கிறது கம்யூனிகேஷன் அவ்வளோதான் ஃபைட் மாஸ்டர் வந்து ராமலட்சுமன் மாஸ்டர் பண்ணார் ஸோ இட் வாஸ் கம்ஃபர்டபுள் ஒன்று

டைரக்டர் ஹீரோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்க இவரோட படம்லாம் பார்த்துருப்பீங்க சமத்து இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி ஒரு ஹீரோட ஜோடின்ற பயம் எதுவும் உண்டா சிக்ஸ் இருக்கிறாரு <laughs> uh, honestly, I was actually a little scared on my first day <laughs> of shoot. And uh, uh, but first day of shoot, I would tell you, uh, it was a fight sequence, and he was in his like full body and all. Then I was standing in front of him for the shot, and. Before the shot could start, somebody I could hear like "Madam, ready, Madam, ready," like that, and I didn't know who was talking to me. But then I somehow realized maybe it's Dhruva, sir so I turned around, and he was like, "Madam, are you ready?" So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me Madam. I think you Yeah. So uh, after that, I wasn't scared.

உங்களுக்கு சந்தோஷங்களா சந்தித்து வந்த அனைவருக்கும் நன்றி